ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீ வந்து எல்லா நபி உனக்கு முந்தி அனுப்புனல்ல, அவங்க மாதிரி எல்லாம் நீ நடக்கணும். இப்ராஹிம் நபியை பின்பற்று, இஸ்மாயில் நபியை பின்பற்று, மூசா நபியை பின்பற்று, ஈசா நபியை பின்பற்று. அவங்க எல்லாம் எந்த மாதிரி இந்த வாழ்க்கையில பிரச்சாரம் பண்ணினாங்களோ நடந்து கொண்டார்களோ அதையெல்லாம் நீனு எடுத்து நட அப்படின்னு சொல்ற அல்லாஹ் ஒரே ஒரு ஆள் மாதிரி பின்பற்றக்கூடாதுன்னு சொல்றான். நீ எல்லா நபி மாதிரி நட, உனக்கு முந்தி ஒரு நபி போயிருக்கிறார், அவர் மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் ஒரு நபிக்கு இதுல கொடுக்குறான். அந்த நபி யாரு? யூனுஸ் நபி. யூனுஸ் என்ற ஒரு நபியை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டுட்டு, வலா தகுன் கசாஹிபில் ஹூத், அந்த மீன் வயிற்றில் இருந்தாரே அவர் மாதிரி நீ ஆயிராதே, அவர் போன்ற சித்தாந்தம் என்ன உனக்கு வந்துடக்கூடாது, அவர் பெரிய மேஜர் மிஸ்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னு நல்லா சொல்றான். அவர் பண்ண தப்பு என்ன தெரியுமா? இந்த தப்பு தான். என்ன தப்பு? அல்லாஹ் விட்டு ஓடி போயிடலாம் நினைச்சார் அவர். அவர் செஞ்ச பெரிய தப்பு என்னன்னு கேட்டா எஸ்கேப் ஆயிரலாம் நினைச்சார். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அப்படி சொல்லி காட்டுறான், வலன்னூனி இஸ்ஸஹப முகாலிபன், இந்த மீன் வயிற்றில் இருந்தாரே அவர் கோபித்துக் கொண்டு போனார், கோபித்துக் கொண்டு ஓடினார். ஃபலன்ன அல்லன் நக்திர் அலைஹி, அவர் மீது நமக்கு சக்தி இல்லை என்று நினைத்து விட்டார். ஃபனாதா ஃபில் ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உடனே பல இருள்களுக்கு மத்தியிலே வைத்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லி அவரை சொல்ல வச்சு விட்டேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இவர் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? ஒரு சமுதாயத்துக்கு அவர் அனுப்பப்படுகிறாரு. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர் அனுப்பப்பட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் எத்தனை நம்பர் நல்லா சொல்லி காட்டுறான். வேற வேற நபிமார்களை சொல்லும் பொழுதெல்லாம் இத்தனாயிரம் பேருக்கு அனுப்பப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. யூனுஸ் நபிக்கு மாத்திரம் என்ன செய்யறான்? அர்சல்நாஹு இலா மிஅத்தி அல்ஃபின் அவ் யஸீதுன், சுமார் ஒரு லட்சம் அதை விட கொஞ்சம் அதிகமான மக்கள் இருந்த சமுதாயத்திற்கு அவரை நம்ம தூதராக அனுப்பினோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த ஒரு லட்சம் மக்களுக்கு போய் யூனுஸ் நபி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள், மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார்கள். கேட்கல. எவ்வளவு கஷ்டப்பட்டு பாக்குறாங்க, ஒத்துக்கிற தயாரா இல்ல. ஒரு அளவுக்கு மேல நபிமார்கள் கையேந்திருவாங்க அல்லாட்ட, அல்ல இவங்க இனிமே சரிப்பட்டு வரமாட்டாங்க, நானும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன், இனிமே இவங்க இல்ல யாரும் சேர மாட்டாங்க, கதையை முடிச்சிரு, இனிமே நம்மால ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லா நபிமார்களும் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க துவா செஞ்சு விட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? அவங்க துவாவை ஏற்றுக்கொண்டு, சரி நீ போயிரு, ஊரை விட்டு போயிரு, உன்னுடைய சமுதாயத்தை முடிச்சிருவோம், கதையை முடிச்சிருவோம், ஏத்துக்கிற மாட்டேங்கிறான்ல அல்லாஹ், ஒருத்தன் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறான்ல, நீ போயிருப்பான்னு சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லிட்டான். யூனுஸ் நபி அவர்கள் ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. அவங்களும் அவங்கள சேர்ந்த கொஞ்சம் நல்லவங்களும் ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போயிரும், காலியா போயிருவாங்க நினைச்சு போறாங்க.
போயிட்டு கொஞ்ச நேரம் சென்று வந்து பார்த்தா இங்க ஜே ஜேன்னு இருக்குது, ஊர்ல விழா கொண்டாட்டமா இருக்கு, பயங்கர சந்தோஷமா இருக்காங்க மக்கள்லாம். அவரு நினைச்சிட்டு வர்றாரு, இந்நேரம் அழிஞ்சு போயிருப்பாங்க, சுத்தமா முடிஞ்சு போயிருக்கு, நம்ம போய் ஊர்ல போய் என்ன சாமான் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் நினைச்சு வர்றாரு. வந்து பார்த்தா அங்க பயங்கரமான சந்தோஷமா மக்கள்லாம் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உடனே இவர் கோபம் வருது. ஏன் அந்த விழா கொண்டாடுறாங்க தெரியுமா? யூனுஸ் நபி போன உடனே அந்த அழிவுடைய அறிகுறிகள்லாம் அந்த மக்கள் பாக்குறாங்க. என்னென்ன அறிகுறி எல்லாம் வரும் அதை பார்த்த உடனே சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஆஹா, யூனுஸ் சொன்னது கரெக்டா இருக்கிறது, நம்ம வெத்து மிரட்டல் நினைச்சோமே, நிஜமாகவே அதாபுல வரப்போவது போல இருக்குது அப்படின்னு விளங்கி நேர அல்லாட்ட விழுந்துட்டாங்க. யா அல்லாஹ் நீ மன்னிச்சிரு, நாங்க திருந்திட்டோம், நாங்க உன்னை ஏத்துக்கிட்டோம், யூனுஸ் நபி எந்த இறைவனை சொன்னாரோ அந்த இறைவனை நாங்கள் ஒப்புக்கொள்றோம் அப்படின்னு இந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து அவங்க திருந்தி விட்டார்கள். வந்த வேதனை எல்லாம் நீக்கிட்டான். இவருக்கு கோபம் வருது. அது எப்படி யூனுஸ் நபி கோபம் வருது? அது எப்படி ஏன்ட்டு சொன்னியா இல்ல அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள உசுரோட விட்டு வச்சிருக்கிற, நான் எந்த முகத்தை கொண்டு அங்க போறது அப்படின்னு நினைத்து கொண்டு அதுதான் கோசிட்டு போனாராம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதன்னூனி இஸ் ஸஹப முகாலிபன், மீன் வயிற்றில் இருந்த யூனுஸ் கோபித்துக் கொண்டு போனார். யார்கிட்ட? என்னோட கோச்சிட்டு போறார். அப்ப அல்லாஹ் இங்க என்ன பாக்குறான் தெரியுமா? யூனுஸ் நபியை பார்க்கல, அந்த சாதாரண மக்கள் கடைசி நேரத்துல அழுது தௌபா செஞ்சாங்களா அதை பாக்குறான். ஒரு நபி கேட்டாருன்னு கூட அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறான். சம்பந்தப்பட்டவன் அழுது இருப்பது அப்புறம் என்ன இருக்குது? நபியை கேட்டுக்கட்டுமே, நபியை அழிக்க சொல்லி கேட்கிறாரு. மக்கள் அந்த மக்கள் என்ன பண்றாங்க? யாரெல்லாம் நாங்க திருந்திட்டோங்கிறாங்க. அல்லாஹ் எதை கவனிக்கிறான்னு பாத்தீங்களா? ஒரு நபிக்கு கொடுக்கிற வெயிட்டை விட செய்த தப்புக்காக திருந்துறானே அவனுக்கு வெயிட் எல்லாம் கூட கொடுக்குறான். அந்த மக்கள் அழுது கேட்ட உடனே நபியை தனியா உட்கார வச்சுவிட்டு இவங்க கோரிக்கை எல்லாம் ஏத்துக்கிறான். இவர் அதுக்கு தான் கோச்சிக்கிட்டு போறாரு. இந்த போக்கு ஒரு இடத்துல வரக்கூடாது, நான் யாரை வேணாலும் மன்னிப்பேன். அதான் அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றான்னு கேட்டா, யூனுஸ் நபி மாதிரி நீ ஆயிடக்கூடாது. நான் நினைச்சா அபு அபூ ஜஹல கூட மன்னிப்பேன், நான் நினைச்சா அபூ லஹப் கூட நேர்வழி காட்டுவேன், உன்னை கொல்ல வந்தவனுக்கெல்லாம் கூட ஹிதாயத்தை கொடுப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பேன், நீ பாட்டுக்கு நான் சொல்றதை கேட்டுட்டு போகணுமே தவிர யூனுஸ் நபி அப்ஜெக்ஷன் பண்ணிட்டு போனார அந்த மாதிரி போயிடாதே. யூனுஸ் நபியுடைய இந்த மனப்பான்மை உனக்கு வரக்கூடாது. அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம் என்று கேட்டால், மன்னிக்கிறதுல அவன் ரொம்ப கடலா இருக்கான். எவ்வளவு பெரிய முக்கியமான ஆளு மன்னிப்புக்கு முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, அதை வந்து அவன் ஏத்துக்கிற தயாரா இல்லை. மன்னிக்க கூடாது, யாரெல்லாம் இவன் மன்னிச்சிடாத, அவ்வளவு நபிமார்களுமே முறையிடுறாங்க. இவன் மன்னிப்பு கேட்கறான் இருந்தான்ல பாப்பான், நீ கேட்கிறியா அதை எவனாலும் தடுக்கல. லட்சம் பேர் போய் நின்று அல்லாட்ட யாரெல்லாம் இவன் மன்னிப்பை ஏத்துக்கிறாதே அப்படின்னு உங்க முறையிட்டாலும் முட்டுக்கட்டை போட்டாலும் நீ பாட்டு உட்காரு, நான் மன்னிக்கிறேன், ஏன் என்னுடைய சாய்ஸ் அது, நான் தான் அதை மன்னிக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது என்ன விளங்குது என்று கேட்டால், ஒரு நபிமார்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட நபிமார்களுடைய பத்துவாவுக்கு, அவங்களுடைய பிரார்த்தனைக்கு எதிரான பிரார்த்தனைக்கு ஆளானவர்கள் கூட திருந்திட்டாங்கன்னு சொன்னா உடனடியாக அல்லாஹ் மன்னிக்கிறவனா இருக்கிறான். இந்த மக்களுக்கு மேல வேற என்னங்க இருக்குது? அழிவுடைய கடைசி கட்டத்தில் மன்னிப்பு கேட்கிறாங்க. அந்த அறிகுறி எல்லாம் வந்து வானமெல்லாம் மஞ்சள் கலர் ஆயிடுச்சு என்னமோ அறிகுறி சொல்லிட்டு போயிருப்பார்ல, அதெல்லாம் பார்த்துப்புட்டு திருந்தினாங்க. அல்லாஹ் அதை மன்னிக்க தயாரா இருக்கிறான். அது மாதிரி அவரையும் மன்னிச்சான். அது ஒரு விஷயம். லவ்லா அன் ததாரகஹு நிஅமத்தும் மின் ரப்பிஹி லனுபித பில் அராய் வஹுவ மதுமூம். இந்த யூனுஸ் நபிக்கு என்னுடைய அருள் பார்வை மாத்திரம் கிட்டி இருக்காவிட்டால் இழிவு செய்யப்பட்ட நிலையில, கேவலமான நிலையில வெட்ட வழியில வீசி இருப்பான் அவரை. எவ்வளவு கோபப்பட்டிருக்கான்னு பாருங்க. அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பான். என்னுடைய அருளை நான் அவர் மீது சொரிந்த காரணத்தினால்தான் அவரை நான் மன்னிச்சேனே தவிர, இல்லைன்னா இது லேசான விஷயம் கிடையாது. ஏன் தீர்ப்புக்கு எதிர் தீர்ப்பு எழுதுறது, ஏன் தீர்ப்பை எதிர்த்து பேசுவது என்பது சின்ன மேற்று கிடையாது. அதையும் மன்னிக்கிறேங்கிறான். ஃபஜ்தபாஹு ரப்புஹு வஜஅலஹு மினஸ் சாலிஹீன். அவரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டு நல்லடியார்களில் ஒருவராக ஆக்கிவிட்டான். இப்போ ஒரு நல்லடியார் யூனுஸ் நபி அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அவர் ஏற்கனவே இருந்த அதே அந்தஸ்துக்கு போய்விட்டார். ஆனா நடந்த சம்பவத்தை சொல்லி இது மாதிரி நீ ஆயிராது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கிறான். அப்ப யூனுஸ் நபி செஞ்ச அதையும் மன்னிக்க ரெடியா இருக்கிறான். நீ இவ்வளவு விவரம் தெரிஞ்சாலும் இப்படி செய்யலாமா, உன்னை மன்னிக்க மாட்டேன்னு நல்லா சொல்லியிருக்கலாம். ஏய், மத்தவங்க கிடக்கட்டுப்பா, நீ எவ்வளவு விவரம் தெரிஞ்சாலும் உன் நபியா இருக்கிறீல, வகி வந்திருக்கல, நீ இப்படி போனீங்கன்னா உன்னை என்ன செய்யறது? அவர் என்ன பண்ணிட்டாரு? பயங்கரமான வார்த்தை அவர் தூக்கி போட்டார். மீன் வயிற்றுல இருந்து கொண்டு லா இலாஹ இல்ல அந்த, யா அல்லாஹ் உன்னை தவிர வணக்கத்துக்கு யார் இருக்கிறா? சுப்ஹானக்க, நீ தான் தூய்மையானவன், எங்கிட்ட எல்லாம் குறை கண்டுபிடிக்க இயலுமா? குறை உள்ளவனா படைச்சு வச்சுக்கிறீங்களே, நாங்க இப்படித்தானே இருப்போம். அவர் சொல்றாரு சுப்ஹானக்க, நீ தான் தூய்மையானவன், எந்த குறையும் இல்லாம மறதி இல்லாம எல்லாம் பர்ஃபெக்டா போறாள் நீ தான். நாங்கள் தூய்மை இல்லாதவர்கள், நிறைய தப்பு செய்வோம். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஒரு வேலையை செஞ்சு விட்டேனால அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே அந்த அதுதான் அல்லாஹ் பாக்குறான். என்ன தப்பு செஞ்சான்னு பார்க்க மாட்டேங்கிறான், எப்படி மன்னிப்பு கேட்கிறான்னு பாக்குறான். இவர் செஞ்ச தப்புல அல்லாஹ்வுக்கு பெருசா தெரியலங்க. யாரெல்லாம் உன்னை விட்டா யாருன்னு கேட்டா முடிஞ்சு போச்சு அவனுக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பயங்கரமான தப்புகளை செஞ்சிருந்தாலும் சரி, நாங்க எங்க போவோம், வேற யார்கிட்ட போய் கேட்போம், உன்னை விட்டா எங்களுக்கு என்ன போக்கிடம் இருக்குது? இதை உணர்ந்து அழுது ரெண்டு சொட்டு கண்ணீரை விடு, அதுக்கப்புறம் கேட்கறது அவ்வளவு அங்கீகரிக்கப்படும். என்ன வேணாலும் நல்லா தருவான். எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலும் பெரிய பெரிய மகான்கள் நினைக்கிறீங்களே, அவங்க பிரார்த்தனைக்கெல்லாம் மிஞ்சிய பிரார்த்தனையாக உங்களுடைய பிரார்த்தனை அமைந்து விடும். அப்ப அல்லாஹ்வை அணுகுவதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் கேட்டா, நமக்கு அணுக முடியும். அவன் அப்படி கொடூரமா ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். நம்ம எவ்வளவு தப்பு செஞ்சாலும் மன்னிக்க ரெடியா இருக்கான். ஒன்னே ஒண்ணு மன்னிக்க மாட்டான். அடியார்கள் சம்பந்தப்பட்ட தப்புகள் இருந்தால் அது அடியார்கள் மன்னிக்கணும். அதுக்கு பிராயச்சித்தம் நடிக்கணும். கடன் வாங்கி ஏமாத்தி இருந்தோம்னா, மோசடி பண்ணியிருந்தோம்னா சம்பந்தப்பட்ட மனுஷன்ட்ட போய் அந்த மோசடி பண்ணதுக்கு பிராயச்சித்தம் தேடணும். இல்லைன்னா மன்னிப்பு கேட்டுக்கணும். தெரியாம மன்னிச்சுக்கப்பா, காசு இல்ல, ஒரு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எடுத்துவிட்டேன், இப்போதைக்கு வசதி இல்ல, நான் நீ திருந்துட்டேன், அல்லாஹ் வந்தா உனக்கு திருப்பி தந்துடுறேன், இல்லாட்டி என்னை மன்னிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டோம்னு சொன்னா மறுமையில மனிதனுடைய கேஸ் இருக்காது. ஆனா அல்லாஹ்விட்ட நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த உலகத்தில் அல்லாஹ் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு அது தடையா இருக்காது. அல்லாஹ் சொல்றான், லா தையசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், காபிர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழப்பார்கள். அதாவது இப்படி ஒரு மென்டாலிட்டி நமக்கு வந்தா நம்ம காபிரான். எந்த மென்டாலிட்டி? அத போய் நான் எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன் எல்லாம் மன்னிப்பானா, இந்த முகத்தை வச்சு நான் அல்லாஹ்ட்ட கேட்க இயலுமானா காபிர் ஆயிட்டான். அல்லாஹ் சொல்றான் அப்படி, எனது அருளில் நம்பிக்கை இழந்தீங்க நீங்க முஸ்லாமிய வட்டத்தில் இருக்க மாட்டீங்க. அல்லாஹ்வை நீங்க பயப்படுற பேர்ல அவனுடைய அருளை குறைச்சு மதிப்பிட்டீங்கன்னு வைங்க, நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவீங்க. அல்லாஹ் லா தையசுமி ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், காபிரான நிராகரிப்பாளர்களான சமுதாயம் தான் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழப்பார்கள், மூமின்கள் நம்பிக்கை இழக்கவே மாட்டார்கள். அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய அருள் நம்பிக்கை வைத்து நம்ம எவ்வளவு பெரிய பயங்கரமான வணக்கங்களே செய்யலையா, இன்னையிலிருந்து செய்யுங்க. இது வரைக்கும் இப்ப லேச பக்கம் வரலையா, கவலை இல்லை. இப்ப இப்ப உட்கார்ந்து சும்மா தொழுது அழுகுத்தி அல்ல இத்தனை வருஷத்தை பாழாக்கிட்டேன், இன்னையில இருந்து இந்த அசர்ல இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் மாத்திக்கிறேன்னு சொல்லுங்க. அதுக்கெல்லாம் கொஸ்டினே வராது. அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிருவான் அல்ல, வா இன்னையில இருந்து வா, இப்ப நல்லா வர்றியா வா அப்படின்னு சொல்லக்கூடியவனா இருக்கிறான். நோன்பு வைக்கல, இருபத்தஞ்சு வருஷமா நோன்பு இல்லையா, இப்பதான் தீனு பக்கம் வர்றீங்களா, நான் எல்லாம் இந்த ரமலான்ல இருந்து ஒழுங்கா வச்சிடுறேன், இது வரைக்கும் நிறைய தப்பு பண்ணிவிட்டேன், அதுக்குள்ள மூத்த ஹயாத் இருக்குது, என்னை பிடிச்சுக்கிட்டேன்னு சொன்னா என்னை தண்டிச்சு விடாத அல்ல, உயிர் இருந்தா நான் கலா செஞ்சிடறேன் அப்படின்னு ஒரு முடிவை இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா ரப்புல் ஆலமீன் அதை மன்னிக்க ரெடியா இருக்கிறான். அப்ப நன்மைகள் எல்லாம் நீங்கள் செய்யாதவர்களாக இருந்தாலும் தீமைகள் எல்லாம் செய்தவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வை அணுகுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விஷயத்தை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து நடப்பவர்களாக அல்லாஹ் நம் அனைவரை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.